குரூப் ஆஃப் அடியார்ஸ் அவங்க தான் தில்லையில் இருக்கிற அந்த 3000 அந்தணர்கள். அவங்கெல்லாம் தொகையடியார்கள், 63 பேரும் தனி அடியார்கள். அந்த கதையை எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதுறாரு. இப்படி தான் பெரிய புராணம் கம்ப்ளீட்டாக உருவான கதை. இப்போ இதில் முக்கியமான மெசேஜ் அப்படின்னா 4 மார்க்கம். இந்த 4 பேர் எடுத்தது 4 மார்க்கம். ஒருத்தர் சிவனை ஃப்ரெண்டாக பார்த்தார், அவர் தான் சுந்தரர். இன்னொருத்தர் சிவன் மேலே லவ்வே வந்துச்சு, காதலாகி கசிந்து அப்படின்னு தான் பாட்டே எழுதியிருப்பார், அவர் தான் மாணிக்க வாசகர். மூணாவது சிவனை தாயா பார்த்தவர் திருஞான சம்பந்தர். நாலாவது ஒரு ஆசானா பார்த்தவர், தொண்டு செய்கிற ஒரு முதலாளியா பார்த்தவர், அவர் தான் நாவுக்கரசர். தொண்டு தான் அவரோட மார்க்கமே. 4 பேரும் 4 மார்க்கத்தில் ரீச் ஆயிருப்பாங்க. இப்படிப்பட்ட ஸ்டோரி சொல்றதுனால நீங்க இறை அருள் பெற்று இறைவனை ரீச் ஆகிறதுக்கு என்ன வழின்றத அவுட்லைன் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இங்கே காமிக்கிற ஒரு மெசேஜ். இதில் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு அப்ரோச் வச்சுருந்துருப்பாங்க, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ரீசன் இருக்கும். எல்லாருமே பாட்டு எழுதியிருக்க மாட்டாங்க. முக்கியமாக இந்த 4 பேர் தான் பாட்டே எழுதியிருப்பாங்க. மீதி இருக்கிற அத்தனை நாயன்மார்களும் ஏதோ ஒரு செயலாலேயோ ஏதோ ஒரு வேலையாலேயோ அவங்க சிவபக்தி பெற்று சிவனோட அடியாரா கன்வெர்ட் ஆயிருப்பாங்க. முக்கியமாக பெரிய புராணம் சொல்றது என்னன்னா, சிவனுக்கு மட்டும் இல்லை, சிவன் அடியாருக்கு நீங்க தொண்டு செஞ்சாலும் உங்களுக்கு புண்ணியம். அதனால தான் இன்னைக்கும் யார் ஒருத்தர் ருத்ராட்சம் போட்டு ரோட்ல போறாங்களோ அவங்கள மதிச்சு அவங்களுக்கு மரியாதை கொடுங்க அப்படின்னு பெரியவங்க நம்ம கிட்ட சொல்றாங்க. அதுல நிறைய விஷயங்கள் இப்ப மாறி போச்சு, அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக போக வேண்டாம். பட் பெரிய புராணம் சொல்ற மெசேஜ் இதுதான். இதுதான் பெரிய புராணத்தோட ஸ்டோரி. அவர் ஆரம்பிக்கும் போது இந்த ஸ்டோரியில நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு டாபிக்கை சொல்லியிருப்பார். பெரிய புராணம் இவர் போய் சிவன்கிட்டயே சண்டை போட்டு எனக்கு ஒரு வார்த்தை கொடு, சுந்தரருக்கு மட்டும் கொடுத்தியே எனக்கும் கொடு அப்படின்னு கேட்டிருப்பார். அப்ப சிவன் கொடுத்ததுதான் உலகலாம் அப்படின்ற வார்த்தை. உலகலாம்னு ஆரம்பிச்சு உலகலாம்னே முடியும் என்டையர் பெரிய புராணமும். ஆரம்பிச்ச முதல் வார்த்தை உலகலாம், முடிஞ்சது உலகலாம். பேசிக்கா அவரு சுந்தரரோட கதையில ஆரம்பிச்சு சுந்தரரோட கதையிலேயே முடிச்சிருப்பார் பெரிய புராணத்தை. இப்படிதான் வரும். இதுல நமக்கு அவரு சொல்ற நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஸ்டோரின்னு நான் சொன்னேன். சின்ன வயசுல தமிழ் படிக்கும்போது மனுநீதி சோழன், அதாவது ஒரு கன்று இறந்ததுக்காக அந்த சோழன் தன் மகனையே கொன்னிருப்பான். அதுதான் மனுநீதி சோழன் கதை. அந்த கதைக்குள்ள டீட்டெயிலாக போக வேண்டாம். அந்த கதை இவர் சொல்லுவார். இவர் எப்படி சொல்றாருன்னா, நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னா அதுக்கு உங்கள் நாடாளும் அரசன் நல்லா இருந்தால் தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். ஸோ இந்த கதை நடந்தப்போ அங்கே இருந்த ராஜா மனுநீதி சோழன் அந்த பீரியடில் அந்த அளவுக்கு நியாயமாக நடந்துக்கிட்ட, நேர்மையாக நடந்துக்கிட்ட ஒரு கிங் இருக்கிற பீரியடில் ஆட்சி எப்படி இருந்திருக்கும், மக்கள் எப்படி இருந்திருப்பாங்க, அதனால தான் இப்படி ஒரு ஸ்டோரியே சொல்ல முடிஞ்சது அப்படின்னு ஆரம்பித்து அந்த ஸ்டோரியை சொல்கிறார். ஸோ இந்த கதையை நம்ம தனித்தனியாக எங்கெங்கேயோ கேட்டிருப்போம். ஆனால் இதெல்லாம் பெரிய புராணத்திலேருந்து வந்ததுன்றது நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய சினிமாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன பையன் போய் பிள்ளையாருக்கு பூஜை பண்ணுவான். பிள்ளையார் வந்து பிரசாதம் சாப்பிட்டு போயிடுவார். அவங்க அப்பா அந்த பையன்தான் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி திட்டுவார். ஆக்சுவலாக அவர் தப்பாக நினச்சிட்டு இருப்பார். பையனை ஃபாலோ பண்ணிட்டு போய் மறுநாள் கொடுக்க சொல்லுவார். மறுநாள் போய் பிரசாதத்தை படைக்கும் போது விநாயகரே வந்து பிரசாதத்தை சாப்பிட்டு அதிர்ச்சி ஆயிடுவார் அவங்க அப்பா. அந்த பையன் வேற யாரும் இல்லை, இந்த நம்பியாண்டார் நம்பி தான். இப்படிதான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நிறைய சினிமாவில் வந்திருக்கும். இதெல்லாம் எங்கேருந்து எடுத்ததுன்னா பெரிய புராணம். அதனால தான் பெரிய புராணம் நமக்கு முக்கியம்.